தாய் தமிழ் உறவுகளுக்கு என் அன்பு வணக்கம். மன்னார்குடியில் ஒரு மலை இருக்குது. மன்னார்குடியில் மலையா அப்படின்னு உங்களுக்கெல்லாம் ஒரு வியப்பாக இருக்கும். மன்னார்குடியோட தென்கிழக்கு பகுதியில் சஞ்சீவி தெரு பக்கத்தில் தான் அந்த மலை இருக்குது. ஆனால் அந்த மலை வந்து மரங்கள் உள்ள ஒரு கல் மலை கிடையாது, குப்பைகளாலான மலை. அந்த மலையை அந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். மன்னார்குடியில் பல ஆண்டுகளாக குவிந்த குப்பை அந்த இடத்துல இருக்குது. அதனால் அங்கே உள்ள பகுதி மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. ஆனால் மன்னார்குடியில் பிற பகுதியில் உள்ள மக்கள் ஏதோ அந்த சஞ்சீவி தெருவில் சுற்றி உள்ள மக்களுக்கு தான் இது பிரச்சனை, நமக்கு அதனால ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதை பற்றி ஒரு கவலைப்படுறதே கிடையாது. ஆனால் உள்ளபடியே அந்த பகுதி மக்களை பாதிக்கக்கூடிய நோய்கள், இந்த ஈக்கள், கொசுக்கள், இந்த ரசாயன பொருட்கள், இதனால் பாதிக்கிற நோய்கள் பிற பகுதியிலையும் பாதிக்கும். ஏன்னா அங்கே உற்பத்தி ஆகிற கொசுக்கள், இந்த ஈக்கள்லாம் பறந்து வந்து மற்ற பகுதியில் உள்ள மக்களுக்கு அந்த நோய்களை பரப்புறதுக்கு ஒன்றும் நீண்ட நேரம் பிடிக்காது. அதனால பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தா இந்த ஈக்களால் ஈக்களால் பரவக்கூடிய தண்ணீரினால் பரவும் நோய்கள், டைஃபாய்டு, காலரா, வயிற்றுப்போக்கு, சீதபேதி, குடல் புழுக்கள், மஞ்சக்காமாலை, இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கொசுக்களாலான பரவ பரவுற டெங்கு, மலேரியா, ஃபைலேரியா, அப்புறம் எலிகளால் பரவக்கூடிய அந்த லெப்டோஸ்பைரோசிஸு, இது மாதிரி நோய்கள்லாம் அந்த பகுதியில் உள்ள மக்களை ரொம்ப பாதிக்குது. அதுவும் குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி இந்த நோய்கள்னால காய்ச்சல் வந்ததுன்னா அவங்களுடைய உடல்நலம் எவ்வளோ பாதிக்கும் அப்படின்னு கொஞ்சம் நினச்சி பாருங்க. அது மட்டும் இல்லை, அந்த அங்கே இருக்கிற தண்ணீர் வந்து ரொம்ப கடுக்குது அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக் கழிவுகள், இப்போ சமீப காலத்தில் நம்ம நிறைய எலக்ட்ரானிக் பொருட்களை பயன்படுத்துகிறோம். கணினி, மடிக்கணினி, அப்புறம் அதில் உள்ள அந்த சிடி, ஃப்ளாப்பி, அப்புறம் செல்ஃபோன்கள், கேமரா, அப்புறம் அச்சு இயந்திரம், இப்படி நம்ம கணக்கில் அடங்காத எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்துருச்சு. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி பழுதாகும் போது அதை குப்பையில தான் போடுறோம். அதிலிருந்து ஆபத்து விளைவிக்கக்கூடிய லெட்டு, ஈயம், அப்புறம் தாமிரம், கேட்மியம், பாதரசம், இதெல்லாம் வெளியேறுது. இது அந்த மழை பெய்யும் போது அதில் கரைஞ்சி நம்ம மண்ணுக்குள்ளே போய் நம்ம குடிக்கிற தண்ணியில் இல்லை சுவாசிக்கிற காற்றுல நம்ம உடம்புக்குள்ளே நுழைஞ்சுதுன்னா உடலின் பல உறுப்புகளை இதை பாதிக்குது. முக்கியமாக வந்து சிறுநீரக செயலிழப்பு, அப்புறம் நரம்பு மண்டலத்தில் உடம்பெல்லாம் மரத்து போகிறது, நினைவாற்றல் குறையிறது, குழந்தைங்களுக்கு வந்து நினைவாற்றல் கவனக்குறைவு ஏற்பட்டு அவங்களுடைய கல்வி கல்வித்திறன் குறைபாடு ஏற்படுறது, அப்புறம் இனப்பெருக்க மண்டலத்தை பாதித்து கருச்சிதைவு, அந்த கருவில் கருவின் வளர்ச்சி பாதிப்பு, மலட்டுத்தன்மை, அப்புறம் குழந்தைகளுக்கு பிறவி கோளாறுகள், இது மட்டும் இல்லாமல் இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, கல்லீரல் நோய், பலவித புற்றுநோய்கள், இது எல்லாம் இந்த எலக்ட்ரானிக் கழிவுகள்னால ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த நோய்கள்லாம் அந்த பகுதி மக்களை மட்டும் பாதிக்கும்னு நினைச்சுக்காதீங்க. மன்னார்குடியில பிற பகுதியில் வாழ்றவங்களையும் பாதிக்கும். அப்ப இந்த குப்பை மலை வந்து மன்னார்குடிக்கே ஒரு இழிவா இருக்கு. இதை வந்து நம்ம உடனடியாக அகற்றி ஆகணும். நகராட்சி ஒரு சிறு அளவுல தினசரி அகற்றுறாங்க. மக்கும் குப்பை, மக்கா குப்பை அப்படின்னு பிரிச்சு பண்றாங்க. ஆனா அது வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு டாடா ஏஸ் வேன் அளவுக்கு தான் அது அவங்களால வெளியேற்ற முடியுது. அதனால இதே வேகத்துல இங்க உள்ள கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டன் குப்பைகளை அகற்றுறது மிக மிக கடினமான காரியம். இதை எப்படி அகற்றலாம் அப்படின்னு பார்த்தா, உலகின் பிற நாடுகள்ல, சில நாடுகள்ல அனல் மின்சாரம் தயாரிக்கிறாங்க. சில நாடுகள்ல வந்து இயற்கை எரிவாயு இதில் தயாரிக்கிறாங்க. அப்புறம் இதுல இருந்து உரங்கள் தயாரிக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கும்பகோணம் மாநகராட்சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அங்க கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டன் குப்பை இருந்திருக்கு. அவங்க தனியார் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டு அதற்கான தொகையை கொடுத்து மூன்று ஆண்டுகள்ல அதை அகற்றி இருக்கிறாங்க. இப்ப ஐந்து மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு அன்றாட சேரு குப்பைகள் அங்க அகற்றப்படுது. அதே மாதிரி மன்னார்குடி நகராட்சியிலையும் பண்ணலாம். அங்க அதை அகற்றுற அந்த நிறுவனம் ஒரு டன் குப்பைக்கு எண்ணூறு ரூபாய் பணம் கேட்கறாங்க அப்படின்னா, இப்ப கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டன் குப்பை இருந்தா எட்டு கோடி ரூபாய் செலவாகும் மன்னார்குடியில இப்ப இருக்கிற குப்பையை அகற்றுறதுக்கு. இது அரசாங்கத்திலிருந்து ஒரு சிறப்பு நிதி ஒதுக்கீடு பெற்று தான் மன்னார்குடி நகராட்சி செய்யணும். ஆனா இதை கட்டாயம் செய்தே ஆகணும். இப்ப சமீபத்துல மன்னார்குடியில ஒரு பேருந்து நிலையம்ன்ற பேர்ல ஒரு வணிக வளாகம் திறக்கப்பட்டது நமக்கெல்லாம் தெரியும். அதுக்கு நாற்பது கோடிக்கு மேல செலவாயிருக்கு. வணிக வளாகம் முக்கியமா, குப்பை அகற்றுதல் முக்கியமா அப்படின்னு யோசிச்சு இதற்கு தான் முன்னுரிமை கொடுத்துருக்கணும். முன்னுரிமை கொடுத்து அந்த தொகையிலேயே அது மாதிரியான ஒரு நிதியுதவி பெற்று செஞ்சிருந்தா இந்நேரம் இந்த குப்பையை அகற்றி இருக்கலாம். இப்பயாவது மன்னார்குடி நகராட்சி அரசாங்கத்திலிருந்து சிறப்பு நிதி ஒதுக்கீடு பெற்று இதை செய்யணும். இப்ப இருக்கிற குப்பையை அகற்றிட்டோம்னா அன்றாடம் சேர்றத நகராட்சி வசூலிக்கிற ஒரு குப்பை வரியின் மூலமா செய்யலாம். இப்ப சமீபத்துல ஒரு செய்தி பார்த்த, பெங்களூர் நகராட்சி முப்பத்தி ஏழு விழுக்காடு குப்பை வரி விதிச்சு ஒரு இடத்துல கூட குப்பை இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து அவங்க செயல்படுத்த போறாங்க. அது மாதிரி குப்பை வரி விதிக்கலாம். ஆனால் அது மாதிரி வரி விதித்தால் அதுல வெளிப்படைத்தன்மை இருக்கணும், ஊழல் இருக்கக்கூடாது. அப்பதான் மக்கள் விரும்பி அந்த குப்பை வரியை கொடுப்பாங்க. அதனால மன்னார்குடி நகராட்சிக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நான் விடுக்கின்ற வேண்டுகோள், எப்படி கும்பகோணம் மாநகராட்சியில சாத்தியமோ அதை எங்கேயும் சாத்தியப்படுத்தணும். தனியார் நிறுவனத்தின் ஒப்பந்தம் போட்டு இந்த குப்பைகளை உடனடியாக அகற்றணும். அதற்கு பிறகு சேர்வதை குப்பை வரியின் மூலம் அகற்றணும் என்று மன்னார்குடி நகராட்சியை நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.